இந்த மாதிரி பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் இந்த முறை டிரைவர் என் கூட்டத்துல ஓட்டின்னு வந்தா அந்த டிரைவர் பேஷண்டா போவான் ஹாஸ்பிட்டலுக்கு. சொல்றது யாரு? முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. எந்த அளவுக்கு நீ கீழே இறங்கி ரவுடித்தனமா, ரவுடி என்ன ஒரிஜினல் ரவுடி இல்ல, நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி, அந்த நாய்சேகர் ரவுடியா மாறி எடப்பாடி இன்னொரு முறை கூட்டத்துல பேஷண்ட் ஏத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் வரும்போது அந்த ஆம்புலன்ஸ் நிறுத்தி கலாட்டா பண்ணினா நீ பேஷண்ட் அதே ஆம்புலன்ஸ்ல போவ, இல்ல டெட் பாடியா அதே ஆம்புலன்ஸ்ல போவ. எடப்பாடிக்கு நாவடக்கம் தேவை. நடைபெறுவது திராவிட மாடல் அரசு. உன் கூட்டத்துல ஆம்புலன்ஸ் விட்டு டிஸ்டர்ப் பண்ணணும் எங்களுக்கு அவசியம் இல்ல. நான் தான் சொல்லிட்டேனே, உன்னுடைய பிரச்சாரம் எங்க மயிருக்கு சமானம், எங்க தளபதி கால் தூசிக்கு சமானம். நீ கு- பிரியாணிக்கும் ஆ- சரக்குக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் நீ கூட்டத்தை சேர்த்து அந்த கூட்டத்தை பேசுற எடப்பாடி பழனிசாமி, உங்களுடைய பிரச்சாரத்தை என்னால எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்ல. உங்களை மக்கள் எல்லாம் ஜோக்கரா பாக்குறாங்க எடப்பாடிய, மக்கள் எல்லாம் பப்புனா பாக்குறாங்க, காமெடி பீஸா பாக்குறாங்க. நான் தான் சொல்றேனே, நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, ஜெயிலுக்கு போற ஜெயிலுக்கு போற, நாய்சேகர் நாய்சேகர், அந்த கேரக்டர் தான் எடப்பாடி பழனிசாமி.